யாருக்குங்க தந்தி?
குமரனுக்கு வந்திருக்கு. நம்ம சாந்தி மறுபடியும் ஏதாவது கலாட்டா பண்ணிருக்காளோ என்னமோ. குமரா, தண்ணி வந்திருக்கப்பா. Weather serious, start immediately. ஆமா சாந்தி, பெரிய வண்டின்னு சொல்லு. தம்பி ஏன்பா கவலைப்படுற? சீரியஸ்லாம் வந்திருக்கு, வா எல்லாருமே சேர்ந்து போவோம்.
அண்ணா, அண்ணா, தம்பி, என்ன பண்ற? அண்ணா, எவ்வளவோ சொல்லியும் என் படிப்புக்காக உன் வாழ்வையே பலி கொடுத்துட்டேன் அண்ணா.
அத பத்தி என்னடா, உன் பரீட்சை என்னாச்சு?
அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாது, நான் நிச்சயமா பாஸ் பண்ணிடுவேன் அண்ணா.
அது போதுண்டா எனக்கு, அது போதுண்டா.
அது மட்டுமல்ல, உங்க தம்பிக்கு சர்க்கார் இலாக்காவில ஒரு நல்ல உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கேன்.
இவங்க
இவங்க
சென்னையில ஒரு பெரிய வக்கீல். இவங்க வீட்டுல தான் நான் தங்கியிருக்கேன். என் படிப்புக்கான எல்லா உதவிகளும் இவங்க தான் செய்யறாங்க.
இவதான் எங்க பொண்ணு. உங்க தம்பிக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா அப்படி பாக்குற? ஏன்னா அழுகிற? அண்ணா, எதுக்காக என்ன அழுகிற?
தப்பு பண்ணிட்டேன்டா, பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா.
என்னண்ணா என்னண்ணா?
இந்த கடைசி வினாடி வர எனக்கு ஒரு மகன் இருக்காங்கிறத நான் நினைக்கவே இல்லையே. அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு கனவுல கூட சிந்திக்கலையே.
அண்ணா,
இப்போ என் பொண்ணை அனாதையா விட்டுட்டு போறேன்டா, அனாதையா விட்டுட்டு போறேன்டா.
அண்ணா, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? அஞ்சலைக்கு நான் கல்யாணம் செய்து வைக்க மாட்டேனா?
அஞ்சலிக்கு நீ கல்யாணம் செய்து வைப்பையா?
உன் மேல ஆணையா சொல்றேன்னா, அஞ்சலைக்கு கல்யாணமான பிறகுதான் என் கல்யாணத்தை பத்தி நான் யோசிப்பேன்.
அவளை கண்கலங்காம காப்பாத்துவியா?
என்னன்னா இப்படி எல்லாம் கேட்கிறேன்? அஞ்சலையுடைய வாழ்வு தான் இனிமே என்னுடைய வாழ்வு. அண்ணா,
அஞ்சல, அஞ்சல, தம்பி, இனிமே நீ தாண்டா அவளுக்கு தகப்பன், நீ தாண்டா அவளுக்கு சகலம்.
என்னப்பா காசுலிங்கம்,
மணியரா
என்ன ஊரெல்லாம் தேட வேண்டியதா இருக்கு போ.
நீங்க ஏன் சார் என்னை தேடுறீங்க? சாப்பாட்டு நேரத்துக்கு வீட்டில் இருப்பேன், மற்ற நேரம் ஆஃபீஸு நமக்கு இங்கே தான் வேலை, வேற என்ன அதுக்குன்ற. நீங்கள் இங்கேயே வந்து பாருங்க.
சரிங்க.
ஆ ரூபா சாப்பாடு. ம் அன்புள்ள அத்தானுக்கு நீங்க சொன்னபடி பணம் அனுப்பிச்சிருக்கிறேன். எப்போ வருவீங்கன்றத உடனே லெட்டர் எழுதுங்க. எப்படிக்கு மல்லிகா பைத்தியக்காரி வரணுமா? வேலை இல்லை இல்லை எனக்கு. ம் ஆடுங்கடா.
என்ன உங்களுக்கு எங்க இருந்துன்னா அடிக்கடி பணம் வருது?
ம்
அந்த பிசினஸை கொஞ்சம் கை காமிச்சு விட்டீங்களா நான் பொழைச்சுக்குவேன் பாரு.
பிசினஸ்லையாடா வரும் பணம். இதுக்கெல்லாம் முகராசி வேணும்டா. போடுங்க.
குமரா, ஒரு வழியா உங்க அண்ணனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் குறையில்லாம செய்து முடிச்சாச்சு. நாங்க இன்னைக்கு பட்டம் புறப்படுறதா இருக்கோம். நீ எப்போ வர்ற?
உங்களுக்கு தெரியாது இல்லைங்க, என்னுடைய சிந்தனையெல்லாம் இப்ப அஞ்சலையை பத்தி தான். அந்த பெண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சதுக்கு பிறகுதானுங்களே என்னை பத்தி நான் யோசிக்க முடியும்.
நானும் அதை தான் சொல்ல வந்தேன். அவன் மனசுக்கு பிடிச்ச ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நீ பட்டணத்துக்கு வா. ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நாள்ல நானே முடிச்சு வைக்கிறேன். இதை பார் குமரா, அஞ்சலிக்கு மாப்பிள்ளைய பார்க்கணுன்ற ஒரே ஒரு கவலையை தவிர வேற எந்த கவலையும் உனக்கு தேவையில்லை. எல்லாத்துக்கும் நான் இருக்கேன்.
சரி,
தைரியமா இரு. சாந்தி.
ஐயோ பாம்பு, ஐயோ பாம்புங்க,
ஆமா ஐயா,
ஐயோ போவாதீங்க, கிட்ட போவாதீங்க, விஷம்.
ஏ பேசமா உடம்பு பூரா அல்கால் தப்பா எங்கிட்ட
ஐயோ ஐயோ என்னங்க
எப்படி
கொன்னுட்டீங்களா? என்ன தைரியம் உங்களுக்கு, ரொம்ப தைரியம் தான்.
இது என்ன பிரமாதம்! புலி, சிங்கம், கரடி, யானை எது வந்தாலும் சரி உள்ள புகுந்து விளையாடுவேன். இன்னொருத்தர் உயிர் போகுது, இந்த உயிர் இருந்து என்ன போய் என்ன? அதுவும் பொம்பளை உயிர், அதுவும் உயிர். பாம்பு கடிச்சா போகுது நான் இருக்கும்போது.
மானத்தை உயிரா மதிச்ச அந்த உத்தமனுக்கு மகளா நீ? அவருக்கு பொண்ணா பிறந்த நீயா இப்படி அற்பத்தனமா நடக்கிற? சித்தப்பா, உனக்கு சித்தப்பனா பிறந்த கொடுமையினாலதான் நான் பொறுமையோட திரும்பி வந்துட்டேன். நானே உன்னை பெத்தப்பனா இருந்தா அந்த இடத்துல வெட்டி உன்னை குழி தோண்டி புதைச்சிட்டு வந்திருப்பேன். நான் பார்த்த அந்த கேவலமான காட்சியை வேற யாராவது பார்த்திருந்தாங்கன்னா எவ்வளவு பெரிய பழி வந்து சேரும். அந்த களங்கத்தை மாற்ற முடியுமா? அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி நான் நினைக்கத்தான் முடியுமா?
அவரை விட்டுட்டு இன்னொரு மாப்பிள்ளையை தேடி போனா தானே அந்த சங்கடம் எல்லாம்.
அஞ்சலை, அந்த காசிலிங்கத்தை நீ கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அந்த முடிவுக்கு வராம அவ்வளவு தூரம் பழகிறது தவறுன்னு எனக்கு தெரியாதா?
பதிலா இது? இத பார், சித்தப்பா நமக்கு நன்மையத்தான் செய்வாங்கிற நம்பிக்கையில கேட்டா தான் நான் சொல்றது உனக்கு புரியும்.
அஞ்சலை வரம்பு மீறி நடக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில கேட்டாதான் நான் சொல்றது உங்களுக்கும் புரியும்.
அடாடாடாடாடா, நான் என்ன சொல்றேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்ல அஞ்சல. அந்த காசிலிங்க உன்னை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவானா?
என்ன மட்டுமல்ல, என்ன சேர்ந்தவங்களையும் காப்பாத்துவார்.
காப்பாத்துவாரு. பெரிய கலெக்டர் உத்தியோகம் பாக்குறாரு.
உத்தியோகம் பார்த்துதான் சாப்பிடணுங்கிற அவசியம் அவருக்கு இல்லை. சித்தப்பா, உங்க பிஏ பரீட்சைக்கு பணம் கொடுத்ததே அவர்தான், தெரியுமா உங்களுக்கு?
என் பரீட்சைக்கு காசிலிங்கம் பணம் கொடுத்தாரா?
ஆமா, அப்படிப்பட்ட உத்தமரியா நீங்க தப்பா நினைச்சு பேசுறீங்க. சித்தப்பா, நான் பிறந்த இடத்துலதான் ஒரு சுகத்தையும் காணல. போற இடத்துலயாவது நல்லா வாழறதுக்கு வழி பண்ணுங்க. அப்பா உயிரோடு இருந்தாருன்னா இதை சொல்லித்தான் புரிய வைக்கணுங்கிற அவசியம் எனக்கு இருந்திருக்காது சித்தப்பா.
அது எனக்கும் புரியுதும்மா, எனக்கும் புரியுது. நீ போற இடத்துல மட்டுமல்ல அஞ்சல, பேரம் பேத்தி எடுக்கிற வரைக்கும் பெருவாழ்வு வாழணுமேங்கிற பேராசையால இப்படியெல்லாம் நான் கத்திக்கிட்டு இருக்கிறேம்மா. உங்க அப்பா உன்னை மட்டும் என்கிட்ட ஒப்படைக்கல அஞ்சல. உன் மானம், மரியாதை, எதிர்கால வாழ்வு அத்தனை பொறுப்புகளையும் என் தலையில சுமத்திட்டு போயிருக்கிறாரம்மா. அந்த பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றணுமே நினைக்கும் போது நான் என்னை அறியாம ஏதோ தவறா பேசிட்டேன். வருத்தப்பட்டுக்காத அஞ்சல. இப்பவே போய் நானே எல்லா ஏற்பாடுகளும் செய்யறேம்மா.
சித்தப்பா.
சொல்றது காதுல வரல. நீ பாட்டுக்கு உடும்புப்படியா பேசினதே பேசிக்கிட்டு இருக்கிறிய. முடிச்சிட்டு போறதுன்னு வந்திருக்கியா? கல்யாணம்னா என்ன? உங்க அண்ணன் பொண்ணு மட்டும் ஆசைப்பட்டா போதுமா?
இல்லைங்க, உங்க பையனும் ரொம்ப ஆசைப்படுறாரு.
எவன் சொன்னான்?
நானே கண்ணால பார்த்தனுங்க, நல்லா விசாரிச்சேன். அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற அசைக்க முடியாத உறுதியில இருக்கிறாங்க. அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேங்க. ஆமா,
இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்ன அளவுக்கு சரிதான், சந்தோஷம். அந்த காலி பயல பேசிக்கிற விதத்துல பேசிக்கிறேன்.
என்னங்க?
என்ன
பார்த்து வரக்கூடாது.
மன்னிச்சுக்கங்க, நீங்க யாரு?
ஓ, பரவாயில்லம்மா, நான் ஒரு முக்கியமான வேலையா இங்க வந்திருக்கிறேன்.
தம்பி, என் சம்சாரம் என்ன சொல்றான்னு கேட்டா, தான் செத்தாலும் இந்த கல்யாணம் நடக்க கூடாதுங்கிறான்.
என்ன என்ன சொல்றாங்க? என்ன இவ்வளவு கடுமையா பேசினா எப்படி? நாங்க ஏழைங்கிறதுனால யோசிக்கிறீங்களா? அம்மா, நான் பிஏ வரையில படிச்சிருக்கேன். என் உழைப்பு, ஊதியம் எல்லாமே எங்க அண்ணன் மகளுக்காக. நீங்க எவ்வளவு சீர்வரிசை கேட்டாலும் சரி, நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு கொடுக்க நான் முயற்சி பண்றேன். எனக்கு கொஞ்சம் கூட அனுபவம் இல்லைங்க. இது சம்பந்தமா எப்படி பேசுறதுன்னே தெரியல.
நீங்க தாங்க எப்படியாவது அதை முடிச்சு வைக்கணும்.
அதோட என்னப்பா, எழுந்திருப்பா எழுந்திருப்பா, காலில் விழுந்துக்கிட்டு.
பரவாயில்லைங்க, நீங்க ரொம்ப பெரியவங்க, எப்படியாவது தயவு பண்ணுங்க. நான் நினைச்சது நடக்கணும்.
நீ நினைச்சது நடக்கணும்னா அவ நினைச்சது நடக்கணுமா?
என்னங்க அது? என்னது
வேற ஒண்ணும் இல்ல, அது உங்ககிட்ட தான் இருக்கு.
எங்கிட்டயா இருக்குது? முதல்ல சொல்லியிருக்க கூடாதுங்களா? என்ன பத்தியா யோசிக்கிறீங்க? சும்மா சொல்லுங்க. எவ்வளவு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் சரி, எதையும் நான் செய்ய தயாரா இருக்கிறேன். எப்படியாவது எங்க பொண்ணு உங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்.
அப்படின்னா நீங்க எங்க வீட்டுக்கு மருமகனா?